Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ஒரு வழியாக அந்த தொடர் கொலைகளுக்கான காரணமானவளை கண்டுபிடித்திருந்த சஞ்சய் அந்த வழக்கை பற்றி எழுதியிருந்த குறிப்புகளோடு தெளிவாக கோப்பெருந்தேவியின் வாக்குமூலத்தையும் ஒப்பிட்டு பார்த்து இதை செய்தது கோப்பெருந்தேவிதான் என்பதை மற்றொரு முறை உறுதிப்படுத்தி கொண்டு அதற்கான அவளின் காரணங்களையும் தெளிவாக வரிசைப்படுத்தி அந்த வழக்கை ஒரு வாராக முடித்துவிட்டு சஞ்சய் நிமிரும்போது சரியாக சைபர் கிரைம் அதியமானிடம் இருந்து சஞ்சய்க்கு அழைப்பு வந்தது. சஞ்சய் கேட்டிருந்த தகவல்கள் பற்றிய விளக்கங்களை அதியமான் தன்னுடைய ஆராய்ச்சியாளர் நண்பரின் மூலம் சேகரித்த விவரங்கள் அனைத்தையும் தெளிவாக கூறினார். கோப்பெருந்தேவியை கைது செய்வதற்கு முன்பே இந்த இரண்டு வழக்குகளும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில்லாதவை என்பதை கண்டறிந்திருந்த சஞ்சய் தன்மயாவின் வழக்கை குறித்து இன்னும் தெளிவான பிம்பத்தை அறிந்து கொள்ளும் முயற்சியில் இறங்கியிருந்தான். அதன் ஒரு படியாகத்தான் அதியமானின் மூலம் சில தகவல்களை அவருக்கு தெரிந்த ஆராய்ச்சியாளரிடம் இருந்து கேட்டிருந்த சஞ்சய்க்கு இதை யார் செய்திருக்க கூடும் என்ற சந்தேகம் சில நாட்களாகவே மனதிற்குள் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. இப்போது சஞ்சய் அறிய நேர்ந்த விஷயங்கள் அனைத்தும் அதை உறுதிப்படுத்த சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தன்மயாவின் விஷயத்தில் விளையாடிக் கொண்டிருப்பது சஞ்சய் சந்தேகப்பட்ட அந்த நபர் என்பது தெளிவாகவும் அடுத்த கட்ட தகவலுக்காக காத்திருக்க துவங்கினான் சஞ்சய். அதையுமே அதியமான் அடுத்த சில மணி நேரத்தில் அனுப்பி வைக்க அதில் இருந்த தன் சந்தேகத்திற்குரிய நபரின் தனிப்பட்ட தகவல்களை அலசி பார்க்க துவங்கிய சஞ்சய்க்கு அந்த நபர் அன்று மதியத்திற்கு மேல் தன்மயா வீடு இருக்கும் பகுதியில் இருந்ததற்கான சான்றாக அவனின் அலைபேசி அங்கு உபயோகப்படுத்தி இருப்பது தெரிய வந்தது. அதில் நொடியும் தாமதிக்காமல் அந்த பகுதியை நோக்கி கிளம்பிவிட்டிருந்த சஞ்சயும் கூட தன்மயா அவளுடைய பக்கத்து வீட்டிலேயே கடத்தி சிறை வைக்கப்பட்டு இருக்கக்கூடும் என துளியும் எதிர்பார்க்கவில்லை. தனக்கு கிடைத்திருக்கும் தகவலை வைத்து ஓரளவு அந்த பகுதியில் தேடுதல் வேட்டையை அதிரடியாக நடத்தினால் அந்த எக்ஸ் பற்றி ஏதாவது தெரிய வரும் என்ற எண்ணத்திலேயே கிளம்பி வந்திருந்தவனுக்கு இது அவனே எதிர்பாராத ஒரு நிகழ்வுதான். இதையெல்லாம் எண்ணியவாறே சிறைக்குள் அடைக்கப்பட்டிருந்தவனின் முன் சென்று நின்றான் சஞ்சய். சஞ்சயை நிமிர்ந்தும் பார்க்காத ஒரு அலட்சியத்தோடு அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு அமர்ந்திருக்க, அப்புறம் எப்படி இருக்கீங்க மிஸ்டர் எக்ஸ்? இங்க வசதியெல்லாம் எப்படி இருக்கு? உங்க வீட்ல நீங்க உங்க கைதிக்கு செஞ்ச அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு வசதியா இருக்கா என்று நக்கலாக கேட்டிருந்தான் சஞ்சய். அதற்கும் அவனிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வராமல் போகவும், ஏட்டு எனக்கு ஒரு சேர் கொண்டு வாங்க என குரல் கொடுத்தவன் தனக்கென வந்த நாற்காலியை ஸ்டைலாக திருப்பி போட்டு அமர்ந்தவாறே, இதத்தான் நீ செஞ்சதா இல்லையான்னு தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு நான் நேரத்தை வீணாக்க போறது இல்லை. இதை நீ தான் செஞ்சேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது இப்போ தன்மையா தப்பிச்சு வந்ததை பார்த்ததுனால சொல்லல, அதுக்கு முன்னேயே தெரிஞ்சு உன்னை தேடிதான் அங்கேயே வந்தேன். நாம வேணும்னா ஒரு டீல் பேசிக்குவோமா? நீ எப்படி செஞ்சேன்னு நான் சொல்றேன், ஏன் செஞ்சேன்னு நீ சொல்றியா என்று தனக்கே உரிய கேலி குரலில் சஞ்சய் பேசி முடிக்கவும் அதுவரை இருந்த அலட்சிய பாவனை மாறி சஞ்சயை கேள்வியாக திரும்பி பார்த்தான் அவன். என்ன அப்படி ஷாக்கா பாக்குறீங்க? நீங்க செஞ்சதை நான் எப்படி சொல்ல முடியும்னு சந்தேகமாயிருக்கா? இல்ல சொல்லவே முடியாதுன்னு ஆணவமா இருக்கா என கேட்டு இடைவெளி விட்டவன், வேணும்னா நான் சொல்றேன், அதெல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க மிஸ்டர் சித்தார்த் என்றான் ஒவ்வொரு வார்த்தையிலும் தனித்தனியாக அழுத்தம் கொடுத்தவாறே சஞ்சய். அவன் தன்னை கண்டு கொண்ட போதிலும் கொஞ்சமும் பதறாமல் தான் செய்ததை கண்டறியவே முடியாது என்பது போன்ற அலட்சிய பார்வையோடு சஞ்சயை பார்த்து கொண்டிருந்தான் சித்தார்த். முதலில் இதுவும் வழக்கமான கடத்தல்தான் நினைச்சு தேடிட்டு இருந்த எனக்கு அதுக்கு பிறகுதான் அது அப்படி இல்லை, பிடிஎஃப் சம்பந்தப்பட்டதுன்னு தெரிய வந்தது என்றவுடன் அதுவரை அலட்சியத்தோடு அமர்ந்திருந்த சித்தார்த்தின் உடலில் ஒரு மாற்றம் உண்டானது. அதை கவனித்த சஞ்சயும், இப்போ புரியுதா, நீங்க செஞ்சதை நான் சரியாதான் சொல்லுவேன்னு கொஞ்சமாவது நம்பிக்கை இப்போவாவது உங்களுக்கு வருதா என்றான் சிறு கேலி குரலில் சஞ்சய். என்னது பிடிஎஃப்ஆ?
அப்படின்னா என தடுமாற்றமான குரலில் தனக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல பேச முயன்றான் சித்தார்த். ஓஹோ, உங்களுக்கு பிடிஎஃப்னா என்னன்னு தெரியாது இல்லையா? ஆமா, பாவம், நீங்களும் ஒரு சாதாரண டாக்டர் தானே, உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் என பாவம் போல் கேட்டவாறே நிறுத்திய சஞ்சய், இந்த சித்து ஃபார்மா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா மிஸ்டர் சித்தார்த் என வேண்டுமென்றே நக்கல் குரலில் இழுத்து கேட்கவும் சிறு திடுக்கிடலோடு நிமிர்ந்து பார்த்த சித்தார்த்தின் பார்வையில் மாட்டிக்கொண்ட பாவனை அப்பட்டமாக தெரிந்தது. அதே நேரம் இவற்றையெல்லாம் கதவிற்கு அருகில் நின்று பார்த்து கொண்டிருந்த ஏட்டு, பிடிஎஃப்ஆ அப்படின்னா என்னங்கய்யா எனவும், அதுதான் சார் தன்மையாவை கடத்த யூஸ் செஞ்ச முறை என்றான் சஞ்சய். அப்படின்னா அதுவும் இந்த தொடர் கொலையெல்லாம் செஞ்ச பொண்ணு யூஸ் செஞ்ச மாதிரி ட்ரக் மாதிரி ஏதாவது ஒரு போதைப் பொருளாங்கய்யா என்று ஏட்டு அப்பாவியாக கேட்கவும், இது போதைப் பொருள் இல்லை ஏட்டு, ஆனா அதை விட ரொம்பவே ஆபத்தான ஒண்ணு என்றவன் சித்தார்த்தின் பக்கம் திரும்பி, சித்து ஃபார்மாவில் பல புதிய மருந்துகளை கண்டுபிடிக்க ஆராய்ச்சி நடக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆனா அங்க அதை தவிரவும் கூட சில விஷயங்கள் நடக்குது போலவே மிஸ்டர் சித்தார்த் என ஒரு மாதிரியான குரலில் கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, யாரோ உங்களுக்கு தப்பான தகவலை கொடுத்துருக்காங்க என்று அவசரமாக பதிலளித்தான் சித்தார்த். தகவல் எல்லாம் தவறா சரியான்னு அப்புறம் பார்ப்போம், இப்போ நடந்தது என்னன்னு பார்ப்போமா என்று சித்தார்த்தை பார்த்து கூறியவன், பிடிஎஃப்னா என்னன்னு கேட்டீங்க இல்லை ஏட்டு, இப்போ சொல்றேன். பிடிஎஃப்க்கு full form bio transfer frequency. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா வான்வெளியில இருக்கிற அலை கற்றைகள்னு கூட சொல்லலாம். உங்களுக்கே தெரியும் வான்வெளியில் ஏகப்பட்ட அலைக்கற்றைகள் இருக்கு. பிடிஎஃப் யூஸ் பண்ணி நம்ம மொபைல் கான்டாக்ட்ல இருக்க யார் கூட வேணும்னாலும் நம்மளால பேச முடியும். அதே நேரம் அந்த மொபைலுக்கு நாம கூப்பிடுற நம்பர் எதுவும் தெரியவும் தெரியாது, சேவும் ஆகாது. எந்த நம்பர்ல இருந்து கால் வருதுன்னோ கண்டுபிடிக்க முடியாது. யார் கூப்பிடுறாங்க, எங்க இருந்து கூப்பிடுறாங்கன்னு தெரியாமலேயே பேசிக்கலாம். அதே போல ஒரு முறை நாம பிடிஎஃப் முறையை யூஸ் செஞ்சு ஒருத்தருக்கு கால் செஞ்சிட்டோம்னா அடுத்த எட்டு மணி நேரத்துக்கு அவங்களுக்கு வேற எந்த அழைப்பும் அந்த அலைபேசிக்கு வராது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முறையில நாம ஒருத்தருக்கு தொடர்ந்து கால் பண்ணா அந்த ஆளை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடலாம். நாம சொல்ற எல்லாத்தையும் மறுப்பே இல்லாம அந்த நபரை செய்ய வைக்கலாம் என்றான் சஞ்சய். அடேங்கப்பா, அது எப்படி சார் செய்ய வைக்க முடியும் என்று ஏட்டு மலைப்போடு கேட்கவும், முடியும் ஏட்டு, பிடிஎஃப் மூலம் நம்ம மூளையில இருக்க நியூரோ டிரான்ஸ்மிட்டரை கண்ட்ரோல் செஞ்சா நாம என்ன சொன்னாலும் அந்த பக்கம் நம் குரலை கேட்டுட்டு இருக்கிறவங்க அச்சு பிசகாம அதை செய்வாங்க என்று சஞ்சய் விளக்கி முடிக்கவும் மிரண்டு போய் நின்றிருந்தார் ஏட்டு. இது என்னங்கய்யா, போதைப் பொருளை விட ரொம்ப மோசமான ஒன்னா இருக்கும் போலையே என்று அவர் தன் திகைப்பை வார்த்தைகளில் வெளியிடவும், ரொம்ப சரியா சொன்னீங்க ஏட்டு, இது போதைப் பொருளை விட ரொம்பவே மோசமான ஒண்ணுதான். போதைய கூட நாம தெரிஞ்சே எடுத்துக்கிறோம். அது நம்ம உடம்புல இவ்வளவு நேரம்தான் இருக்கும்னு ஒரு கணக்கு இருக்கு. போதையில நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற தவறுகள் எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு. ஆனா இது நம்ம விருப்பம் இல்லாம நமக்கே தெரியாம நமக்குள்ள நடக்கிற மாற்றங்கள். நம்மை நம் விருப்பம் இல்லாம ஒருத்தன் எங்கேயோ உக்காந்துகிட்டு ஆட்டுவிக்கிற முறை இதுவே ரொம்ப டேஞ்சரான ஒண்ணுதான் என்றான் சஞ்சய். இதைத்தான் இவன் யூஸ் செஞ்சு இருக்கானாயா என்று ஏட்டு சிறு திடுக்கிடலோடு கேட்கவும், ஆமா, மிக பெரிய பெரிய விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நாசாவில் ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு யுக்திய நம்ம ஆளு இல்லீகலா எதுக்கு பயன்படுத்தி இருக்காருன்னு பாத்தீங்களா? ஒரு பொண்ணை மயக்கி தன் கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணியிருக்கான் என்று ஏளனமாக சஞ்சய் சொல்லி முடிக்கவும், தப்பா பேசாதீங்க, அவளை மயக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. அவளுக்கு என்ன ரொம்பவே பிடிக்கும். ஆனா இப்போ என்று நிறுத்தியவன், என்னுடைய காதலை தான் அவளுக்கு நான் புரிய வைக்க நினைச்சேன். வேற எந்த தப்பான எண்ணமும் எனக்கு அவகிட்ட இல்லை. என் மயூனா எனக்கு அவ்வளவு உயிர் என்றிருந்தான் சித்தார்த். அதில் காதலா? அவ்வளவு காதல் உங்களுக்கு அவங்க மேல இருந்திருந்தா கல்யாணம் நடக்க இருந்த அன்னைக்கு ஏன் அப்படி அவங்கள தனியா தவிக்க விட்டு மாயமா காணா போனீங்க என்று சஞ்சய் முடிக்கவும், யார் விட்டுட்டு போனா? அவளை அப்படி விட்டுட்டு போக கூடிய ஆளானா என்று சித்தார்த் வலியோடு கூறவும் சஞ்சய் புரியாமல் நெற்றியை சுருக்கி அவனை பார்த்தான். என்ன சொல்றீங்க? நீங்க அவங்கள விட்டுட்டு போகலையா? அப்போ ஏன் கல்யாணம் நடக்க இருந்த அன்னைக்கு நீங்க அங்க வரல? அப்படி அன்னைக்கு என்ன நடந்தது என்று சஞ்சய் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே செல்லவும் சில நிமிடங்கள் அமைதியோடு தரையை பார்த்து கொண்டு இருந்தவன் ஒரு முடிவோடு நிமிர்ந்த அன்றைய நாட்களை சொல்லத் துவங்கினார். சித்தார்த் தன்மயாவை முதன் முதலில் பார்த்தது அவளுடைய பத்தொன்பதாவது வயதில்தான். எதிர்பாராமல் அவளின் ஓவிய கண்காட்சிக்கு சென்று இருந்த சித்தார்த் அழகும் திறமையும் ஒருங்கே பெற்றவளை கண்டு ரசித்துக் கொண்டிருக்க அந்த வயதுக்கே உரிய துருதுருப்பும் உற்சாகமுமாக வலம் வந்து கொண்டிருந்தவள் அவளின் ஓவியங்கள் அங்கு கொண்டாடப்படுவதைக் கண்டு உண்டான சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருக்க அவள் மேல் பதித்த பார்வையை சித்தார்த்தால் எடுக்கவே முடியவில்லை. கண்டதும் காதல் என்பார்களே, அதுபோலத்தான் அவருக்கும் உள்ளுக்குள் அவளை கண்டதும் ஏதேதோ நிகழ்ந்தது. அதன் வெளிப்பாடாக உடனே அவளிடம் சென்று பேச நினைத்த போதே அங்கிருந்த ஒருவன் தன்மயாவிடம் காதலை தெரிவிப்பதைக் கண்டு பதை பதைத்தவர் அவளின் பதில் என்னவாக இருக்குமோ என்ற பதட்டத்தில் நின்றிருக்க, தன்மயாவோ காயப்படுத்தாத மென்மையான வார்த்தைகளில்தான் என்றாலும் கூட அவனுக்கு மறுப்பை தெரிவித்து அனுப்பி வைப்பதை கண்டான் சித்தார்த். அதை பார்த்தவுடன் மயூ அவனுக்கு மறுப்பாக சொன்ன பதிலை கண்டு சந்தோஷம் வருவதற்கு மாறாக, ஒருவேளை தனக்கும் இதே போன்ற மறுப்பே பதிலாக கிடைத்தால் என்ற கேள்வி அவருள் விருட்சமாக எழுந்ததில் அப்போதைக்கு அவளிடம் பேசாமல் பின்னடைந்தவருக்கு தனக்கு இப்படி ஒன்று நடக்கவே கூடாது என்ற எண்ணம் வலுவாக இருந்தது. அதுக்கு பிறகு அவளுக்கே தெரியாம அவளை ஃபாலோ செஞ்சேன். என் மயூக்கு என்ன எல்லாம் பிடிக்கும் எதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவளுக்கு பிடிச்ச ஆண் எப்படியெல்லாம் இருக்கணும்னு அவ நினைக்கிறாளோ அப்படியே நான் மாற ஆரம்பிச்சேன் என்று நிறுத்திய சித்தார்த்தை புரியாமல் பார்த்தான் சஞ்சய். அந்த ஆளுக்கு அவங்க நோ சொன்னா உங்களுக்கும் அப்படித்தான் சொல்லுவாங்கன்னு நீங்க ஏன் நினைக்கணும் என்ற சஞ்சயை ஒரு பொருள் விளங்காத பார்வையோடு பார்த்த சித்தார்த், உங்களுக்கு இன்னும் சரியா புரியலன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ என்னை பார்த்து சொல்லுங்க, நான் எப்படி இருக்கேன் என ஒருவித கர்வத்தோடு தலையை கோதியவாறே சித்தார்த் கேட்கவும் சஞ்சய் பதிலின்றி சித்தார்த்தையே அமைதியாக பார்த்து கொண்டு இருந்தான். என்ன எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களை விட ஸ்டைலா அழகா இருக்கேன்னு பொறாமையா? சரி, அதுக்கு பதில் சொல்ல வேண்டாம். எனக்கு என்ன வயசு இருக்கும்னு சொல்லுங்களேன் பார்ப்போம் என்று மீண்டும் சித்தார்த் கேட்கவும், உங்களுடைய ரிசர்ச் லேப்ல நீங்க யாருக்கும் தெரியாம செய்யற ஆராய்ச்சி வரைக்கும் கண்டுபிடிச்ச எனக்கு உங்க வயசை கண்டுபிடிக்க முடியாதா என்ன? உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது என்று முடித்தான் சஞ்சய். இதை அருகில் கேட்டுக்கொண்டிருந்த ஏட்டு, என்னது ஐம்பத்தி ரெண்டு வயசா என நம்ப முடியாமல் உச்சபட்சமாக அதிர்ந்தார். நம்பவே முடியல இல்ல, என்னை பார்த்தா அப்படி தெரியல இல்ல என ஏட்டுவின் பக்கம் திரும்பி அப்படி ஒரு பெருமை வழியும் குரலில் பேசி சிரித்த சித்தார்த், இதுதான் இதுதான் நான் எதிர்பார்த்தேன். என்னுடைய உருவத்தை வச்சு என் வயசு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால தான் லண்டன்ல போய் இதுக்காகவே ஸ்பெஷல் பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுக்கிட்டேன். உடல் அளவிலும் இளமையா தெரியணும்னு ஃபுல் எக்ஸசைஸ் டயட்னு மாறினேன். இதுக்கு எனக்கு முழுசா மூணு வருஷம் பிடிச்சது. நான் எதிர்பார்த்த மாதிரியே எனக்குள் மாற்றம் வந்த பிறகே அவளுடைய இருபத்தி ரெண்டாவது வயதில் எனக்கு முப்பத்தி நான்கு வயதுன்னு சொல்லி ஒரு டாக்டரா மட்டும் அவளுக்கு அறிமுகமானேன். முதலில் அவளுக்கு பிடித்த ஓவியத்தை ரசிக்கும் ரசிகனா அதை பற்றி ஆரம்பிச்சு எங்க பேச்சும் பழக்கமும் கொஞ்சம் கொஞ்சமா நட்பை நோக்கி நகரத் தொடங்கி ஒரு கட்டத்தில்தான் காதலை சொல்லும்போது அவளால் என் காதலை மறுக்கவே முடியாத நிலையில் அவளுக்கும் என்னை பிடித்து என்னை ஏத்துக்கிட்டா. நான் எதிர்பார்த்ததும் இதைத்தான். அதை அவளுக்கு பிடிச்ச எல்லாமே தெரிந்திருந்த எனக்கு அதை அழகா எங்கோ எப்போ பயன்படுத்தணும்னு தெரியும்.
அதை நான் சரியா செய்ததன் பலன் என் காதலை என்னுடைய மயு மறுக்காம ஏத்துக்கிட்டு என் காதலியானா. இதெல்லாம் ரொம்ப நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. எப்போ வரைக்கும்னா எங்க கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்ன வரைக்கும் என்று வருத்தத்தோடு நிறுத்தினான் சித்தார்த். ஏன் அதுக்கப்புறம் என்னாச்சு என ஆர்வம் தாங்காமல் ஏட்டு கேட்டு இருக்க சித்தார்த்தின் முகத்தில் அப்படி ஒரு சோகம் வந்து கவிழ்ந்தது. எங்க கல்யாணத்துக்கு சில நாட்கள் முன்ன நான் வெளிநாடு போக வேண்டி இருந்தது. அது என்னுடைய ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களுக்காக. அதை என்னால் தவிர்க்கவே முடியாது. அதனால அவ வேண்டாம்னு தடுத்தும் ஏதேதோ காரணம் சொல்லி நான் கிளம்பி போனேன். ஆனா அங்க போனதுக்கு பிறகு நான் எதிர்பார்த்ததை விட நாட்கள் நீண்டு கொண்டே போனதால் இங்க பிரச்சனைகள் துவங்கியது. ட்ரீட்மெண்ட் எடுக்க போன என்னால அது முடியாமல் கிளம்பியும் வர முடியாத நிலை. ஏன் எதுக்குன்னு எங்க மயு கேட்குற கேள்விகளுக்கும் என்னால அப்போ பதில் சொல்ல முடியல. இதுல லேசா எங்களுக்குள்ள பிரச்சனை வர ஆரம்பிச்சது. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்னுடைய ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவளை சமாதானம் செய்ய நான் கிளம்பி வந்தப்போ ஓய்வில்லாத தொடர் அலைச்சலனால எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுச்சு. இத்தனை நாட்களுக்கு பிறகு ஊர் திரும்பிய என்னை மயு நேரில் வந்து சந்திக்க விரும்பி அழைத்த போதும் அப்போதிருந்த உடல்நிலையின் காரணமாக ஏதேதோ காரணங்களை சொல்லி அவளை சந்திக்க போகாமல் என்னால் தவிர்க்கத்தான் முடிந்தது. ஏன்னா அந்த நேரத்துல அவ என்னை நேர்ல பார்த்தா பல கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டி இருக்கும். எனக்கு இந்த ரெண்டு நாட்கள் ரெஸ்ட் கண்டிப்பா தேவை. அப்போதான் கல்யாணத்துக்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லாம மயு கிட்ட சிக்காம இருக்க முடியும்னு நினைச்சு நான் செஞ்ச விஷயமே என்னை சிக்க வைக்கும்னு நான் அப்போ எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா, நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத அளவு என் வீட்டுக்கே என்னை தேடி வந்து நின்னா மயு. இதுவரை அவள் அப்படியெல்லாம் என்னை பார்க்க வீட்டுக்கே வந்ததே இல்லை. அப்படிங்கிறதுனால இதை எதிர்பார்த்து நான் எந்த ஏற்பாடும் செஞ்சு வைக்கல. அதனால முதல்ல அவளை கண்டதும் பதறி போனேன். ஆனாலும் அவளை வரவேற்று சமாளித்து பேசி கொண்டிருந்த போதுதான் என் ஃபேமிலியை பத்தி கேட்டா. அவங்க ஊருக்கு போய் இருக்கிறதா சொல்லி சமாளிக்க பார்த்தா அடுத்து ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எந்த பேரண்ட்ஸ் இப்படி ஊருக்கு போவாங்கன்னு சண்டை போட்டவ அவங்க குணம்தான் எனக்கும் இருக்கும்னு பேசினா. அவளை கொஞ்சம் கூல் செய்ய நினைச்சு நான் ஜூஸ் போட போன நேரமா பார்த்து என் கெட்ட நேரமோ என்னமோ அடுத்து என் ரிப்போர்ட்ஸ் அவ கண்ணுல விழுந்து அதை எடுத்து முழுசா படிச்சுட்டா.